139:16. சங்கீதம் 139:16.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருந்தது.
ஒரு சொல்ல முடியுமா? இந்த வசனத்தை பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையின் ஆரம்பத்தை மிக தெளிவாக இந்த வார்த்தை காண்பிக்கிறது. என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது. வெளியே சொல்ல முடியுமா? தாயின் கருவிலே இருக்கும் பொழுதே வெளியே சொல்ல முடியுமா? அப்பதான் ஒரு சின்ன ஒரு சிசுவா உருவாயிருப்பீங்க. அது ஆனா பெண்ணான்னு கூட யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனா ஆண்டவர் அப்பவே பேர் சொல்லி அழைக்கிறாரு. வெளியே சொல்ல முடியுமா? ஆனா பெண்ணான்னு இப்ப இருக்கிற மிஷின் கூட கண்டுபிடிக்க முடியாது. ஆரம்ப ஸ்டேஜ் அப்பதான் உருவாகுது. அப்பவே ஆண்டவர் என்ன பண்றாரு? உன்னை மகனா மகளான்றது அவருக்கு நல்லா தெரியும். வின்சென்டா இல்ல சாந்தியா இல்ல வந்து நிவேதாவா இல்ல ஜெயந்தியா இல்ல சந்தியாவா சுகந்தியா தெரியும் ஆண்டவருக்கு. பெயர் சொல்லி ஆண்டவரே அழைக்கிறாரு. பாருங்க, என் அவயங்களில் ஒன்றாகிலும் இல்லாத போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவேற்படும். இல்லையா சொல்ல முடியுமா? ஆண்டவர் அப்பவே நமக்கு தாயின் கருவில இருக்கும் போதே நம்மளை வந்து பரிசோதனை பண்றார். என்ன பரிசோதனை பண்றாருன்னா, ஓ இந்த பிள்ளைக்கு காது இருக்கா, இந்த பிள்ளைக்கு இருதயம் இருக்குதா, இந்த பிள்ளைக்கு கைகள் இருக்கா, இந்த பிள்ளைக்கு கால்கள் இருக்கா, நரம்புகள் சரியா இருக்கா, இருதய துடிப்பு சீரா இருக்கா, யார் செக் பண்றா? ஆண்டவர் செக் பண்றாரு. உடனே பாக்குற இந்த இடத்துல இந்த பிரச்சனையை உடனே சரி பண்றாரு. வெளியே சொல்ல முடியுமா? எங்க பிளான் பண்றாரு? தாயின் கருவிலே. வெளியே சொல்ல முடியுமா? எவ்வளவு நல்ல தேவன். அப்படிப்பட்ட நல்ல கைகளை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவாங்க. அல்லேலூயா. பாருங்க, தாயின் கருவிலே இருக்கும்போது நம்முடைய அவயங்கள் எல்லாம் ஆண்டவர் சரி செய்கிறார். அல்லேலூயா. அவை அனைத்துமே இந்த வேதாகம புஸ்தகத்திலே ஆண்டவர் குறிப்பிட்டிருக்கிறார். தாயின் கருவிலே இருக்கும்போதே உங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன், உங்கள் இருதயம் சரியில்லைன்னு சொன்னா, உங்க கை சரியில்லைன்னு சொன்னா, உங்க கால் சொன்னா, எல்லாவற்றுமே என்ன பண்றாரு? அந்த அவயங்களை அந்த கருவிலே ஆண்டவர் சரி பண்றாரு. பாருங்க, ஒரு கருவிலே இருக்கும் போதே உங்களை உருவாக்குற ஒரு தேவன், நீங்கள் பிறந்த பிறகு உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய போராட்டங்கள், உங்கள் பலவீனங்கள் அவருக்கு தெரியாம இருக்குமா? உங்களைய சொல்ல முடியுமா? நம்புங்க, விசுவாசிங்க. இந்த நிமிஷம் வரையும், இந்த நொடி வரைக்கும் என் கர்த்தர் உங்கள் ஒவ்வொரு பக்கத்திலே அவர் நிழலா இருக்கிறார். அல்லேலூயா. உங்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார், உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். எந்த வியாதி பலவீனங்களும் சூழ்ந்து கொண்டாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நமக்கென்று ஒரு மருத்துவர் இருக்கிறார். என் ஆண்டவர் கர்த்தர், அவர் உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நம்பிக்கை, இந்த விசுவாசத்தோடு வாழ்க்கையில வாழுங்க. எதை குறித்து நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அல்லேலூயா. ஏன்னா சர்வ வல்ல தேவன் அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் யாவையும் உங்களுக்காக செய்து முடிப்பார். நம்பிக்கையோடு இருங்க. கர்த்தர் உங்களையும் குடும்பத்தையும் இன்னும் அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.